பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கிறிஸ்து இயேசுக்குள் சந்தோஷமா இருக்கிறீங்க நான் விசுவாசிக்கிறேன். சரி, இந்த நாளில் கூட தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட பேச நினைக்கிற வார்த்தை அது சங்கீதம் 122ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். உன் அலங்கத்துக்குள்ள சமாதானமும் உன் அரமனைக்குள்ள சுகமும் இருப்பதாக. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து ஒரு நல்ல ஒரு வாக்கு கொடுக்கிறாரு. உங்களை பார்த்து என்ன வாக்கு கொடுக்குறாரு தெரியுங்களா? அவர் உங்களை அலங்கத்தை சமாதானத்தினால நிரப்ப போகிறாரு. உங்களுடைய அரண்மனை, உங்களுடைய இருதயமாகிய வீடை சுகமா தங்கி இருக்க போகிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு வீட்டை சுற்றிலும் ஒரு அலங்கத்தை கட்டுவாங்க. ஏன் கட்டுவாங்க? ஏன்னா எந்த அந்நிய கிரியைகளோ அந்த வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது, அந்த வீட்டுக்கு சம்பந்தப்படாதவங்க அந்த வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது, எந்த காட்டு மிருகங்களோ உள்ள வந்து அந்த வீட்டை நாசப்படுத்தக்கூடாது, எந்த பூச்சிகளோ அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற பழங்களை நாசப்படுத்தக்கூடாது என்று சொல்லி ஒரு வீட்டை சுற்றிலும் ஒரு தோட்டத்தை சுற்றிலும் ஒரு மதில போடுவாங்க இல்லைங்களா? அதே போலதான் உங்களை சுற்றிலும் கூட உங்களோட கண்களுக்கு தெரியாத ஒரு பாதுகாப்பு இருக்குது. அந்த பாதுகாப்பு என்ன பண்ணுமா, எந்த அந்நிய கிரியைகளோ உங்களுடைய வாழ்க்கையை சேதப்படுத்தாதபடிக்கு, எந்த அந்நிய சக்தியோ உங்க வாழ்க்கையை கெடுக்காதபடிக்கு அது பாதுகாக்குமா. உங்கள் கண்களுக்கு புறப்படாத ஒரு அலங்கம் உங்களை சுற்றிலும் இருக்கிறது. ஏசப்பா அந்த அலங்கத்தை சமாதானத்தால நிரப்பி இருக்கிறாரு. ஆனா இன்றைக்கு அநேக நேரத்துல இந்த அலங்கம் உடைந்து போயிருக்குது. இந்த அலங்கம் உடைந்து போனா என்ன நடக்கும்? வேற மிருகங்கள் வந்து அந்த வீட்டின் காரியங்களெல்லாம் பட்சித்து போடும். அந்நிய கிரிகள் உள்ள நுழைவாங்க, அந்நிய மனுஷர்கள் உள்ள நுழைவாங்க, சம்பந்தப்படாத அந்த வீட்டுக்கு சம்பந்தம் படாத ஜனங்கள் உள்ள நுழைந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. உங்களோட வாழ்க்கையில கூட ஒரு மதில் உங்களை சுற்றிலும் இல்லை என்றால் வேற அந்நிய சக்திகள் உங்களை சுற்றிலும் வந்து உங்களோட வாழ்க்கையை கெடுக்கிறதாய் காணப்படும். உங்களோட வாழ்க்கையை நிம்மதியை கெடுக்கிறதாய் காணப்படும். அந்த அந்நிய சக்திகள் உள்ள நுழைந்து அந்த சமாதானத்தை கெடுத்து போடும். உங்களோட வாழ்க்கையில காணப்படுகிற ஆசீர்வாதங்களை பிடுங்கி போடும். வாழ்க்கையின் எல்லா சந்தோஷத்தை கெடுக்கிறதாய் காணப்படும். ஒருவேளை நீங்களும் இப்படியாப்பட்ட ஒரு காரியத்துக்குள்ள பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? அப்படின்னா நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஏசப்பா ஒரு காரியத்தை செய்ய போறாரு.
என்ன தெரியுங்களா? இவ்வளோ நாள் வேந்தா நீங்கள் ஒரு மதில் இல்லாத ஒரு பட்டணத்தை போல இருக்கலாம். உங்களை சுற்றிலும் ஒரு மதிலும் இல்லாதபடிக்கு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு நிலைமைக்குள்ள நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஏசப்பா இன்றைக்கு சொல்கிறாரு, நீங்கள் ஒரு மதில் இல்லாத பட்டணத்தை போல இவ்வளோ நாள் இருந்தீங்க, ஆனால் இன்றைக்கு நான் உங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து பாதுகாக்க போறேன்னு சொல்லி உங்களை குறித்து வாக்கு கொடுக்கிறாரு. அவர் அக்கினி மதிலா இருந்து பாதுகாத்தா இனி ஒரு அந்நிய சக்தியும் உள்ள நுழையாது. அவர் அக்கினி மதிலா இருக்கிறதுனால எந்த அந்நிய கிரியைகள் உள்ள நுழைய பார்த்தாலும் கிட்டவே நெருங்க முடியாது. அப்படி ஏசப்பா உங்களை சுற்றிலும் அக்கினி மதிலா இருந்து பாதுகாக்க போறாராம். அவர் அக்கினி மதிலா இருந்து பாதுகாத்தா யாரும் எந்த அந்நிய சக்தியும் உங்களோட வாழ்க்கையின் சந்தோஷத்தை கெடுக்க முடியாது. எந்த அந்நிய சக்தியும் உங்களோட வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை பிடுங்க முடியாது. எந்த அந்நிய சக்தியும் உங்களோட வாழ்க்கையை சீர்குலைவு பண்ண முடியாது. ஏன்னா ஏசப்பா அக்கினி மதிலா இருந்து பாதுகாக்கிறதுனால சகல ஆசீர்வாதத்தோட உங்களோட அலங்கமெல்லாம் சமாதானத்தால நிரம்பி உங்களுடைய இருதயம் சந்தோஷத்தால மகிழ்ச்சினால நிரம்பி இருக்கும். ஹல்லேலூயா. ஏசப்பா உங்களை அக்கினி மதிலா இருந்து பாதுகாக்கிறதுனால நீங்க சுகமா தங்கி இருக்க முடியும். எந்த பயமுறுதல் இல்லாதபடிக்கு உங்களுடைய அலங்கமெல்லாம் சமாதானத்தால நிரம்பி இருக்கும். ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்கிறீங்களா? ஏசப்பா இன்றைக்கு உங்களோட வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலையும் மாற்ற போகிறாரு. ஒருவேளை நீங்க சொல்றீங்களா, ஆமா இவ்வளோ நாள் நான் நல்லா தான் இருந்தேன், ஏதோ ஒரு அந்நிய சக்தி என்னோட வாழ்க்கையோட சந்தோஷத்தை கெடுத்து போட்டிருக்குது, என்னோட வாழ்க்கையின் சூழ்நிலையை மாற்றிருக்குது, என்னோட ஆசீர்வாதங்கள்லாம் பறித்திருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்களா? ஏசப்பா இன்றைக்கு அதை மாற்ற போகிறாரு. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த காரியங்களை மாற்றி ஏசப்பா உங்களை சுற்றிலும் ஒரு அக்கினி மதிலா இருந்து ஒரு ஃபென்ஸை போட போகிறாரு. அவர் பாதுகாத்தா நீங்க சுகமா தங்கி இருக்க முடியும். லூயா. இன்றைக்கு ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நாளின் வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகள் அப்பா மதில் இல்லாத ஒரு பட்டணத்தை போல எல்லா ஆசீர்வாதங்களையும் இழந்து அப்பா உடைய சந்தோஷத்தை இழந்து அப்பா துக்கத்தோட இருக்கிறாங்கப்பா. இன்றைக்கு அந்த காரியத்தை நீர் மாற்றி போடுங்க. அவங்க சுற்றிலும் அக்கினி மதிலா இருந்து நீர் பாதுகாத்து அவங்க சுகமா தங்கியிருக்கும்படி செய்யுங்க. அவங்க அலங்கமெல்லாம் சமாதானத்தால நிரம்பி இருக்கட்டும். அவங்களோட வாழ்க்கை சுகமா இருக்கட்டும் அப்பா. கிறிஸ்து இயேசுக்குள்ள சுகமாய் தங்கி இருக்கும்படி இன்றைக்கு அவருக்கு கிருபை செய்வீராக அப்பா. இன்றைக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை கட்டளையிடுவீராக. நீர் அப்படி செய்ய போற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. God bless you.